மசீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட நண்பர் வந்து இவர்கிட்ட சொன்னாரா வந்து, அதாவது உங்களுக்கு வந்து இவ்வாறு ஒரு அந்த நீரிழிவு நோய் இருக்கு இல்லையா, அதுக்கு மருந்தா நீங்கள் வந்து கஞ்சா சாப்பிடலாம, அதுக்கு வந்து மருந்தாச்சு அதுக்குன்னு அப்படி சொன்னாரா வந்து.
சரி. சரி. ஆ ஆ.
அப்போ இவங்க சொன்னாங்களா வந்து, உங்க நீங்கள் காட்டிய அந்த கருணைக்கு ரொம்ப நன்றி.
சரி.
என்ன ஏன்னா நான் சாப்பிட்டேன் அப்படின்னா அப்புறம் மக்கள் வந்து என்னை வந்து நினைச்சுவாங்க வந்து வந்து என்னை மீது குற்றம் சுமத்துவாங்க, நான் பயப்படுறேன்.
ம் ம்
முதல் மசீஹ் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து நான் மது அருந்தினார்னு குற்றம் சாட்டுறாங்க, என்னை வந்து இவ்வாறு குற்றம் சாட்டுவாங்க என்று சொன்னதாக ஒரு குற்றச்சாட்டை வச்சு ரெண்டு கருத்தை கொண்டு வராங்க அந்த குற்றச்சாட்டுல.
ம். மது அருந்தினார்கள். ம் ம். சரி.
என்ன அப்படின்னா, ஒன்று வந்து இவர் வந்து கஞ்சா அடித்த மாதிரியான ஒரு ஒரு ஃபீலிங்கை கொண்டு வர முயற்சி பண்றாங்க, அது வேற இது இல்லை.
ஒரு பிரமை உண்டாக்குறாங்க. ஓ. ம்
ரெண்டாவது என்ன அப்படின்னா, இவர் வந்து மக்களுக்கு பயந்தாரு, சாப்பிட்டா மக்களுக்கு குறை சொல்லுவாங்கல்ல என்று சொன்ன மாதிரி ஒரு கருத்தை கொண்டு வர முயற்சி பண்றாங்க.
ம். அப்படின்னுங்கிறது. ஓ, அப்படின்னா. ம்
இன்னொன்று, ஈசா அலைஹிஸ்ஸலாம் மது அருந்தினாரு என்று சொன்னாரு.
ம் ம்.
இது போன்ற குற்றச்சாட்டை கொண்டு வர்றதுக்கு எல்லாம் முயன்று இருக்காங்க வந்து.
முயன்றிருக்கிறார்கள்.
இதுவும் அபாண்டம் தான். ஏன் அப்படின்னா, நம்ம முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா என்ன வருது அப்படின்னா, இந்த கிறிஸ்தவ மக்களை பற்றி சொல்லிட்டு வராங்க.
ம் ம் ம்.
கிறிஸ்தவ மக்களை குறித்தும் போதைப் பொருளை குறித்தும் விமர்சனம் பண்றாங்க வந்து.
அவங்க மதுவை தண்ணீர் மாதிரி ஐரோப்பியர்கள் குடிக்கிறாங்க.
கிறிஸ்தவர் முதல் தண்ணீர் போற அரைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி இறந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
நான் நம்முடைய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தூய போதனை பெற்றும் கூட ஏன் மக்களுக்கு வந்து அதை விளைஞ்சு கொள்ள முடியவில்லை என்று செய்யும் போது சொல்லும் போது சொல்றாங்க, எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வருது, எனக்கு ஒரு நண்பர் இவ்வாறு அட்வைஸ் பண்ணாரு, கஞ்சான்ற வார்த்தாங்க இல்லை, ஏன்னா கஞ்சானா தான் மக்களுக்கு தெரியும் என்பதனால கொஞ்சம் சூடாகவும் இருக்கும் இல்லையா, சுதி ஏத்துற மாதிரி அப்படின்னு வார்த்தை வருது.
ம் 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 ம். சரி. அந்த வார்த்தையை போடுறது. ஓ, அதான்.
அதே மருத்துவ அபினும் ஹராமு தான், ஹலால் ஒன்றும் கிடையாது.
ம். அதான். ஓ.
இந்த வார்த்தையை திருச்சி போடுறாங்கல்ல, இதுல இருந்து இட்டு கட்டப்பட்டு தெளிவாக தெரியுது இல்லையா?
ம். இது யூதர்களுடைய செயல் மாதிரி.
நீங்க அபினை சாப்பிட்டீங்கன்னா அந்த சுகர் நோய்க்கு வந்து குணமா இருக்குமே, ஏன்னா மருந்துக்கு தான் வந்து ஹராமானது கூட ஹலால் தானே இந்த கதை எடுத்து வைக்கிறார்.
ம். ஓ.
நன்றி சொல்றாங்க, உங்களுடைய அந்த அறிவுக்கு நன்றி, அதுக்கு அனுமதி தான் இருக்குது.
ம் ம்
ஆனாலும் அங்க தொடர்ந்து என்ன சொல்றாங்க அந்த கதை சொல்றாங்க இல்லையா, நான் வந்து மக்கள் ஆமா
அது தொடர்ந்து வாசிச்சா நமக்கு புரியும் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு.
ம் ம்
அதாவது நான் இதை பயன்படுத்தலை அப்படின்னு சொல்கிறாங்க, அதை மறைச்சிட்டாங்க.
ம் ம் ம்.
அதாவது இந்த மாதிரி இது தீய பொருளை பயன்படுத்துவதற்கு அல்லாஹ் என்னை பாதுகாத்து விட்டான், நான் அல்லாஹ் மீது மருந்துக்காக கூட அல்லாஹ் என்னை பயன்படுத்துவதை தவிர்த்துட்டான்.
தவிர்த்துட்டான். மருந்துக்காக கூட பயன்படுத்த நான் விரும்பலை, வருது தவிர்த்துட்டான்னு சொல்கிறாங்க,
காரணம் என்ன, அல்லாஹ் மீது தவக்கல் வைத்தேன், அல்லாஹ்வை நம்பினேன், இந்த நோய்க்கு இந்த ஹபீஸ் இந்த
வச்சாங்கிறாங்க. ம்.
இந்த
தீய பொருளை தான் சாப்பிடணும் என்ற ஒரு நிலைமைக்கு நான் ஆளாகலை அப்படின்னு சொல்லி அதை மறுக்கிறாங்க.
ஆ ஆ. ம்.
அதை வந்து சுத்தமாக இவங்க வந்து மறைச்சிட்டு இவர் சாப்பிட்டதாகவே ஒரு கற்பனையை கொண்டு வர விரும்புகிறாங்க.
இது பண்ணிட்டாங்க. ஓ. அடுத்து
அதனுடைய
அந்த
ஆ.
அசல் வாசகத்தை சொல்கிற பாருங்க, இது அதை படித்தா உங்களுக்கு புரிஞ்சு போகும்.
ம். ஆ.
என்ன மேட்ருன்னு சொல்கிறாங்கன்னா, இது சொன்ன மாதிரி ஒரு நண்பர் வந்து நீரிழிவு நோய்க்காக சொல்கிறாங்க இந்த மருந்தை.
ம்
அதை பற்றி அவங்க சொல்லும்போது சொல்கிறாங்க, பஸ் இலாஜ் கி கர்சே முசாயிக்கா நஹி, இலாஜ்
ம்
மருத்துவத்திற்காக
மருத்துவத்திற்காக இந்த மாதிரி பொருளை பயன்படுத்துவதில் தப்பு இல்லையே என்ன நண்பர் சொல்கிறாரு.
ம்
मैंने जवाब दिया, மசீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் பதில் கூறினேன் कि ये आपने बड़ी मेहरबानी की
நான் பதில் கூறினேன்.
ம்
कि हमदर्दी फरमाई, என் மீது கருணை காட்டியதற்கு நான் உங்களுக்கு நன்றி கூறுகிறேன்.
ம்
लेकिन अगर मैं ज़ियाबतीस के लिए अफ्यून खाने की आदत कर लूँ तो मैं डरता हूँ कि लोग ठटा करके ये ना कहें कि पहला मसीह तो शराबी था और दूसरा अफ्यूनी। இங்கே வந்து முதல் மசீகை பற்றி மக்கள் ஏளனம் செய்தது போன்று, அதாவது அவர் மது அருந்துபவராக இருந்தார்,
மது அருந்தினார்.
ம்.
இந்த இரண்டாவது மசீஹ்
பைபிள் ஏலம் பண்ணிருக்குது அவரை
அஃபியூன்
ஆ
குறித்து,
சாப்பிடுவதாக இருக்கிறார்
ஆ
அதை சொல்லி காட்டுறாங்க.
என்று சொல்றாங்க.
சரி சரி.
அது ஏளனம் செய்த மசீக முந்தைய மசீக மக்கள் இவ்வளவு ஏளனம் செய்தார்கள். டட்டா கர்னே, அதாவது டட்டா கர்னான்னு சொன்னா ஏளனம் செய்வது அர்த்தம்.
ஆ என்ன சரி.
இந்த இடத்த இதை மறைச்சிருக்காங்க அவங்க.
ம் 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 ம்.
ஏளனம் செய்தது போன்று
ஆ
இப்போ ஏளனம் செய்ததுலேருந்து இந்த
என்னை மக்கள் ஏளனம் செய்வார்கள் என்று நான் அஞ்சுகிறேன்.
ஆ அந்த மக்கள் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாமை ஏளனம் செய்திருக்கின்றார்கள் அப்படிங்கிறது தெரியுது.
இது தன்னுடைய கருத்தை சொல்லலை.
ஆ தண்டை கருத்து சொல்லலை.
இங்க வந்து மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கருத்தை சொல்லலை. மக்கள் வந்து முந்தைய மசீக, அதாவது ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அவர்கள் மது அருந்துபவராக இருந்தார் என்று ஏளனம் செய்தார்கள்.
ஆ ஏளனம் பண்ணாங்கல்ல. ஓ
அதை போன்று என்னையும் ஏளனம் செய்வார்கள், எனவே நான் இதை பயன்படுத்தவில்லை என்று சொல்றாங்க.
ம்
பஸ் is தரஹ் ஜப் மேனே குதா பர் தவக்குல் கியா,
ம்
தாப்பர் தவக்கல் கியானா
இவ்வாறு நான் அல்லாஹ் மீது தவக்குல் வைத்ததன் காரணமாக தோ குதானே, இதை அவங்க
ம். இதை எடுத்து சொல்ல வேண்டியதானே, இதை ஏன் சொல்லவே இல்லை?
இதை
மறைச்சிட்டாங்க,
இதை விட்டாங்க.
விட்டாங்கல்ல.
விட்டாங்க.
ஆமாம், இது வரைக்கும் முளையம் பண்ணிருக்கிறாங்க, இதுக்கு கீழே விட்டாங்க.
ஆ இது மட்டும் தெரியல.
சொன்னா சாயம் வெளுத்துரும் இல்லையா, அதனால.
ஓ
तो खुदा ने मुझे इन खबीस चीज़ों का मुहताज नहीं किया, இந்த தீய பொருளுக்கு தேவையுடையவனாக என்னை ஆக்கவில்லை.
ம் ம். ஆக்கவில்லை என்று சொல்கிறாங்க.
இவ்வளோ தெளிவாக சொல்கிறாங்க. இந்த ஒரு வரியை சொல்லிட்டா அவங்களுடைய முழு குற்றச்சாட்டும் பொய் என்று நிறுவனமாகிவிடும்.
ம். பொய் ஆயிரும். இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் மது அருந்தினார்கள், மசீம் இஸ்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு பக்கம் மசீம், ஆமாம்.
முற்றிலும் பொய்யான ஒரு
ஆமாம்.
ஆனால் அப்படி சொல்லிட்டு இதே சுன்னத்துல் ஜமாத் ஆலிம் சார் ரஹமத்துல்லா அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் அவர் சொல்கிறாரு, ஈசா நபி மது அருந்தினார், பல பெண்களோடு சுற்றி திரிந்தார், தீய நடத்தையுடைய பெண்கள் அவருடைய காலடியை முத்தமிட்டார்கள், அவங்க சம்பாத்தியத்திலிருந்து அவர் தானும் மதுவை வந்து சொல்கிறாரு, தானும் அருந்து பிறருக்கும் அருந்த கொடுத்தார், மகதலேனா மரியாள் அவருடைய தோழியாக இருந்தார். இதையெல்லாம் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒப்புக்கொண்டே இருக்காங்க.
நவுதுபில்லா.
அவர் அவ்வளவும் வந்து ரஹமத்துல்லா என்ற அந்த ஜன்னத்துல் சுன்னத்துல் ஜமாத்து ஆலிம் அவர் சொல்கிறாரு, எழுதி வச்சிருக்காங்க.
அவங்க இப்படி எழுதி வச்சிருக்கிறாங்க ஈசா நபி பற்றி.
ஆமாம், அவங்க இப்படி எல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் மது அருந்தினார்கள்னு சொல்லி மசீம் இஸ்லாம் குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி. ஆனால் மசீம் இஸ்லாம் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க, குர்ஆனை போன்று இஞ்சில் மதுவை ஹலாலாக்கவில்லை, மதுவை வந்து குரான் வந்து இஞ்சில மாதிரி மது ஹலால் ஆக்கல.
ஹலால் ஆக்கல,
அப்போ குரான் அதான் இஞ்சி இல்லை, அதுக்கான தடை எதுவும் இல்லை. அவர் அது அருந்தினாரா இல்லையாங்கிற கேள்விக்கு அங்கே இடம் இல்லை. இஞ்சி இல்லை மது ஹராம்னு எங்க சொல்லியிருக்கு? அதை பற்றி அந்த அப்ப அந்த ஆமா இஸ்லாமிய ஷரியத்தின் அடிப்படையில தான் அது இதுக்கு ஏன்
அது அவங்களுக்கு ஹராம் கிடையாது. இஸ்லாமிய சரியத்தின் அடிப்படையில் அது சரியாது, ஹராம்.
ஹராமா இருக்கு
ஆமாக்கப்பட்டிருக்கு. இன்னொரு விஷயம் பாருங்களேன், சஹாபாக்கள் அந்த கட்டளை வர்ற வர மது அருந்தக்கூடியவர்களாக இருக்கு இல்லையா? அப்படி இருந்தா இருக்கிறாங்க. அப்ப ஆமா, அப்ப ஏன் அப்போ தேவையில்லாத ஒரு விஷயத்த, அது சம்மந்தம் இல்லாத விஷயத்தை ஏன் நீங்க எடுத்து வைக்கின்றீர்கள்?
இருந்திருக்கிறாங்க இல்லையா? அவங்களுடைய எந்த குற்றச்சாட்டும் ஒன்று இருக்குது. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஆரம்ப காலத்தில் மது அருந்தக்கூடியவராக இருந்தார் என்ற குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ இருந்தார்கள். ஆ குற்றச்சாட்டு தான் வச்சாரு.
இது தவறான குற்றச்சாட்டு தான். ஏன் அப்படின்னா, அந்த கிறிஸ்தவ மக்களுடைய அந்த பழக்கத்தை வந்து பைபிள் அடிப்படையில் எடுத்து வைக்கிறாங்க.
ம் சரி.
பைபிள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அருந்தாக இருக்குது, அதனால தான் கிறிஸ்தவங்க அதிகமாக அருந்துறாங்க போல தெரியுது என்று விமர்சனம் செய்கிறாங்க.
ம் ஆ சரி.
அதை வேண்டுமென்றே திருத்தி நினைச்சிருக்கிறாங்க.
அது விமர்சனம் செய்து முஸ்லிம்களுக்கு இங்க அறிவுரை சொல்றாங்க, நீங்க எல்லா போதைப் பொருளை விட்டும் தவிர்த்திருங்க, ஏனென்றால் இந்த போதைப் பொருள் மனிதனுடைய மூளையை பாதிக்கிறது, பிறகு மனிதனை முற்றிலும் ஹலாக்காக்கி விடுகிறது, அவனை வந்து மனிதனை அழித்து விடுகிறது.
ம் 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 ம்
ஏன்னா இந்த போதைப் பொருளை விட்டு நீங்க நீங்கிருங்க என்று சொல்லி முஸ்லிம்களுக்கு இங்க அறிவுரை சொல்றாங்க.
ம்
அதெல்லாம் மறைச்சாச்சு.
அதான் படிச்சாச்சு.
இங்க அசல் நூலை வாசி பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
அப்படியே பார்த்தாலும் உங்களுக்கு ஆட்சேபனை செய்வதற்கான எந்த உரிமையும் இல்லை.
இல்லை,
ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய கொள்கையுமே அப்படி இருக்கு. அவரே ஒப்புக்கொண்டு உங்களுடைய புஸ்தகங்களை நீங்க எழுதி வச்சிருக்கீங்க.
இது இருக்கு,
அதையெல்லாம் நாங்க நம்பல நீங்க சொல்லாத வர நீங்க ஆட்சேபனை செய்ய முடியாது. நீங்களும் ஒரு விஷயத்தை நம்பிக்கொண்டு அதே மற்றவர்கள் மேல ஆட்சேபனையா திருப்பி வச்சிருக்கீங்க, அது ஒரு குற்றம்.
இதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை.